இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் உறுதிமொழியை படிச்சு பாருங்க. அந்த உறுதிமொழி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தா எங்களோட கட்சியில இணைங்க. எந்த கம்பல்ஷனும் கிடையாது. நீங்க வந்து கண்டிப்பா இணைஞ்சுதான் ஆகணும், என்னோட ரசிகர் நீங்க அப்படிலாம் எதுவுமே சொல்லாம அந்த வீடியோ போட்ட உடனேயே வந்து லட்சக்கணக்கான நபர்கள் டிவிக்கு தொண்டர்களாக மாறணும், தோழர்களாக மாறணுங்கிறதுக்காக பல்வேறு முயற்சிகள் எடுத்தாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். கிட்டத்தட்ட வந்து வாட்ஸ்அப், டெலிகிராம், அந்த மாதிரி வெப்சைட் எல்லாமே வந்து கிராஷ் ஆகிற அளவிற்கு அது போனது அப்படிங்கிறது நீங்க செய்திகளை பார்த்திருப்பீங்க. சிம்பிளா அவர் போட்ட வீடியோனாலேயே நேத்து கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ஹிட்ஸ் ஏற்பட்டிருக்கு. நீங்க வந்து இருபது லட்சம் பேர் முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிறது அது வெப்யூசர்ல மட்டும். நீங்க அது இல்லாம டெலிகிராம் மூலியமாகவும் வாட்ஸ்அப் மூலியமா மொத்தம் நாற்பது லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் நேற்று முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்க அதனாலதான் வந்து சில இடங்கள்ல உங்களால உறுப்பினராக முடியாம கிராஷ் ஆன விஷயங்களும் பார்த்து கொண்டிருக்கோம். இது ஏன் வந்து ஏஐ பேஸ்ட் ஆப்பா இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு அத்தன்டிகேட்டடா இருக்கணும். இதுல வந்து டூப்ளிகேஷன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்க ஒன்ஸ் பதிவு பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் யாரும் அதை டூப்ளி டூப்ளிகேட் பண்ணக்கூடாது. அவங்களுடைய சம்மதம் இல்லாமல், உதாரணத்திற்கு உங்களுடைய சம்மதம் இல்லாமல் உங்களை இணைக்கவே முடியாது. ஏன்னா நீங்க வந்து எங்கள்கிட்ட வாக்காளர் அட்டை கொடுக்காம உங்களை வந்து என்னால் இணைக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா இணைக்கவே முடியாது. உங்களுடைய புகைப்படத்தை வந்து நீங்க எடுத்து நீங்க சேர்ந்தீங்கன்னா தான் உண்டு அப்படிங்கிற ப்ராசஸும் ப்ராசஸ் வைஸா அதை செட் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற பார்க்கணும்.
சார், அதே நேரத்துல உறுதிமொழி மட்டும்தான் சொல்லியிருக்கீங்க. ஆனா கட்சியோட கொள்கையோ கொடியோ இன்னும் மற்ற விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஆனா அதற்குள்ளேயே உறுப்பினர் சேர்க்கை செய்வதற்கான முக்கியமான காரணம் என்ன?
அதாவது ஒண்ணு, பிரம்மாண்டமான மாநாடு மக்கள் சந்திப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்கிறது. நாங்க அது ரொம்ப தெளிவா. நீ Jaffer Sadiq பிரச்சனை கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு இவர் ஒரு போதைப் பொருள் கடத்தல் மன்னனாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறதும், ஒரு அயலக அணியில இருக்கிற ஒரு முக்கியமான புள்ளியாக திமுக இருக்கிறாருங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கிறது. இது எவ்வளவு பெரிய இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் பாருங்க. சிஎம் பக்கத்துல போட்டோ எடுக்கிறது யாருன்னா ஒரு போதைப் பொருள் கடத்தல் மன்னன். நீங்க அடுத்து முதலமைச்சரா சொல்ல போகிற உதயநிதி ஸ்டாலின் பக்கத்துல போட்டோ எடுக்கிற போதை கடத்தல் மன்னன். டிஜிபி பக்கத்துல நிக்கிறார், அவர் யாருன்னு கூட எங்களுக்கு தெரியாது. திமுக இன்னொரு செய்தி என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, காசு வச்சிருக்கியா நீ என் பக்கத்துல போட்டோ எடுத்துக்கலாம். Jaffer Sadiq ஏன் வந்து திடீர்னு வந்தாரு ஒரு ஒரு பொறுப்பு கொடுத்து ஏன் வந்து சிஎம் பக்கத்துல போய் கூட்டிட்டு போறீங்கன்னா, சார் இவர் நல்லா காசு கொடுப்பாரு, இவருக்கு எந்த வழியில காசு வருதுன்னு திமுக தலைவரும் கேட்கறது இல்ல, உதயநிதி ஸ்டாலினும் கேட்கறது இல்ல, கனிமொழி யாருமே கேட்கறது இல்ல. காசு கொடுப்பானப்பா ஓகே நம்ம கட்சியில சேர்த்துக்கலாம், நமக்கு எந்த வழியில காசு இருந்தாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்ல.
காசுக்காக மட்டும்தான் திமுக அவரை சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
வேற என்ன காரணம் நீங்க சொல்லுங்க. இவர் இப்ப மாட்டாம இருந்திருந்தா திமுக சீட்டு கூட கொடுத்திருப்பாங்க. ஒரு சீட்டு கொடுத்து ஓகே நீ ஏன் நிக்கிறியா, அப்ப ராமநாதபுரம் நின்னுக்கப்பா, அங்கதான் உனக்கு கடத்தல் பண்ற ஈஸியா இருக்கும் கூட நீ கொடுத்தாலும் கொடுத்திருப்பாங்க. அந்த அளவிற்கு தான் இன்னைக்கு இந்த கட்சியில காசு இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் சொல்லிட்டே இருக்காங்க. இது வந்து ஜெகதீஸ்வரன் என்கிற தனிநபருடைய நிலைப்பாடு கிடையாது. இது தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடு தான். எல்லா நீங்க எல்லா பிரச்சனைகள் குறித்து கேள்வி கேட்டீங்கன்னாலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் எங்களிடம் நிலைப்பாடு இருக்கிறது, அங்க ரெடியா இருக்கும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் நேற்று வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. உறுப்பினர் சேர்க்கைக்கான அந்த விஷயங்களை வந்து தொடங்கி வைத்திருக்கிறதாகவும் அவர் தான் முதல் உறுப்பினராக சேர்ந்திருந்தாரு. அந்த விஷயங்களை முதல்ல எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து அவரோட வீடியோல சொல்லிருந்த விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. ஆஹ் அவர் என்ன சொன்னாருன்னா, எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் உறுதிமொழியை படிச்சு பாருங்க. அந்த உறுதிமொழி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தா எங்களோட கட்சியில இணைங்க.
எந்த கம்பல்ஷனும் கிடையாது. நீங்க வந்து கண்டிப்பா இணைஞ்சுதான் ஆகணும், என்னோட ரசிகர் நீங்க அப்படிலாம் எதுவுமே சொல்லாம எங்களுடைய கொள்கைகள் நாங்க காமிச்சிட்டு இருக்கிற வழி ஏற்கனவே நம்ம முதல் முதலாக இரண்டு இரண்டு அன்று இந்த தமிழக வெற்றி கழகம்ங்கிற பெயரை இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது ஒரு மூன்று பக்க அறிக்கை கொடுத்தோம். அதுல சில விஷயங்கள் பேசியிருக்கோம். எதற்கு எதிரான அரசியல், எதற்கு ஆதரவான அரசியல் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நிலைப்பாடுகள் சொல்லியிருக்கோம். பிளவுபடுத்தப்பட்ட அரசியல், இங்க வந்து நிர்வாக ரீதியான கோளாறுகள், ஜாதி மத பிளவு இருக்கக்கூடாது, தமிழக மக்களின் உரிமைகளுக்காக தமிழக தமிழ்நாட்டின் மாநில உரிமைகளை பேசுகின்ற கட்சியாக இது இருக்கும் சொல்லி பல விஷயங்கள் சொல்லியிருக்கோம். அதை தாண்டி இந்த உறுதிமொழியிலும் சில விஷயங்கள் கோடிட்டு காமிச்சிருக்கோம். அதுல உங்களுக்கு பயணிக்க விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து இதில் இணையலாம். இணைவதற்கான வழிகள் அப்படின்னு பார்க்கும்போது மூன்று விதமான வழிகள் இருக்கு. ஒண்ணு, நீங்க வாட்ஸ்அப் மூலியமா இணையலாம், டெலிகிராம் மூலியமா இணையலாம், அதே மாதிரி வெப் யூசராக இருந்தீங்கன்னா நீங்க இந்த லிங்க் பயன்படுத்தி இணையலாம் அப்படிங்கிற வழிகள்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ போட்ட உடனேயே வந்து லட்சக்கணக்கான நபர்கள் டிவிக்கு தொண்டர்களாக மாறணும், தோழர்களாக மாறணுங்கிறதுக்காக பல்வேறு முயற்சிகள் எடுத்தாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். கிட்டத்தட்ட வந்து வாட்ஸ்அப், டெலிகிராம் அந்த மாதிரி வெப்சைட் எல்லாமே வந்து கிராஷ் ஆகிற அளவிற்கு அது போனது அப்படிங்கிறது நீங்க செய்திகளை பார்த்திருப்பீங்க. நிறைய பேர் முயற்சி செய்து அது இன்னைக்கு இப்போ வரைக்கும் கூட பேசிட்டு இருக்காங்க. சில பேருக்கு வந்து இப்ப முயற்சி செய்து இப்ப கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதும், இன்னும் சில பேர் வந்து இது கொஞ்சம் சீக்கிரமா விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற செய்திகளும் போயிட்டு இருக்கு. ஸோ ஓவராலா என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து மெம்பர்ஷிப்புக்கான பணிகள் எங்களுக்கு துவங்கி விட்டது. ஒரு இரண்டு கோடி இலக்கு என்பது ஏற்கனவே தலைவர் சொல்லியிருந்தாரு. அந்த கூட்டத்துக்கு பிறகு சொல்லப்பட்ட செய்தியாக இருந்தது. கூடிய சீக்கிரமா ஆப் லான்ச் பண்ணுவோம். இது வந்து முழுக்க முழுக்க ஆப் பேஸ்டா மட்டும்தான் இருக்க போகுது. பிசிக்கல் ஃபார்ம்ஸ் பயன்படுத்தி அதில் நீங்க போட்டோ ஓட்டுங்க, அதுல உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்க அப்படின்னு இல்லாம இது முழுக்க முழுக்க ஆப் பேஸ்டா இருக்க போகுதுன்னு சொல்லி சொன்னோம். அதே மாதிரி இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, இந்த தொழில்நுட்பம் என்பது நீங்க வந்து ஏஐ பேஸ்டு ஆப்பா இருக்க போது, இது ஏன் வந்து ஏஐ பேஸ்டு ஆப்பா இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு அத்தன்டிகேட்டடா இருக்கணும். இதுல வந்து டூப்ளிகேஷன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்க ஒன்ஸ் பதிவு பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் யாரும் அதை டூப்ளி டூப்ளிகேட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி உங்களுடைய விருப்பம் இல்லாமல் யாரும் உங்களை இணைச்சிட முடியாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கும். அதனாலதான் நீங்க இதுல சேரணும்னா அடிப்படையா உங்கள்கிட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்க வேண்டும். நீங்க அந்த ஓட்டர் ஐடி கார்டை வச்சிருக்கணும். நீங்க தமிழ்நாடு ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும். நீங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதிகளில் நீங்கள் வாக்காளராக இருந்தால்தான் இதை வந்து நீங்க ஒரு உறுப்பினரே ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையோட தான் இதை நாங்க ஸ்டார்ட் பண்றோம்.
அந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் இமீடியட்டாவே நடந்ததா?
உடனே நடந்துருதுங்க. நீ எனக்கு ஒரு சின்ன விளக்கம் மட்டும் கொடுத்துறேன். இந்த மூணுக்குமே காமனான விளக்கம் தான். நீங்க உதாரணத்துக்கு இப்ப வாட்ஸ்அப் பயன்படுத்தி வச்சுக்கோங்களேன். வாட்ஸ்அப்ல வந்து லிங்க் ஒன்று போட்டிருக்கும். இந்த லிங்க் நீங்க கிளிக் பண்றீங்க. கிளிக் பண்ண என்னன்னு கேட்டீங்கன்னா வாட்ஸ்அப் உங்களோட வாட்ஸ்அப் ஓப்பன் ஆகுது. அதுல டிவிக்கு அப்படிங்கிற பெயர் அதுல ஏற்கனவே வந்து நீங்க சென்ட் பண்றீங்க. சென்ட் பண்ண உடனே உங்களுக்கு ரிப்ளை வருது. நீங்க வந்து அந்த மெம்பர்ஷிப் டிரைவ்ல இணைவதற்கு நீங்கள் நன்றி. நீங்க வந்து உங்களுடைய மொழி வந்து ஆங்கிலமா அல்லது தமிழா இதில் நீங்க தொடர விரும்புகிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி எழுப்புது. நீங்க வந்து ஆங்கிலம்னு கொடுக்கலாம், இல்ல தமிழ்னு கொடுக்கலாம். உதாரணத்துக்கு தமிழ்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட வாக்காளர் அடையாள அட்டையை நீங்க அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுது. இதற்கு பிறகுதான் எங்களுடைய அந்த ஏஐ ப்ராசஸ் ஆரம்பிக்குது. என்னன்னா உங்களோட வாக்காளர் அடையாள அட்டையில உங்களுடைய எண் இருக்கும். அந்த எண் வந்து எந்த மாவட்டத்துல எந்த தொகுதியில இருக்கு அப்படிங்கிறத போயிட்டு வாக்காளர் பட்டியல சர்ச் பண்ணுது.
உதாரணத்திற்கு நான் வந்து இப்போ புதுக்கோட்டை மாவட்டம் அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல நான் வந்து எந்த தொகுதியை சேர்ந்தவன், அந்த தொகுதியில எந்த பூத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிற முதற்கூட தகவல் எடுத்துட்டு வந்து இந்த தகவலை என்கிட்ட காண்பிக்குது. இதெல்லாம் சரிதானா, உங்களோட பேர் ஜெகதீஸ்வரன், நீங்க வந்து இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், இந்த தொகுதியை சேர்ந்தவர், உங்களோட பூத்தி வந்து ஐம்பத்தி மூணாவது பூத்தி சரிதானா அப்படின்னு பார்த்த பிறகு நான் இதை சரிதான் உறுதிப்படுத்துறேன். நான் உறுதிப்படுத்திய பிறகு நீங்க வந்து உங்களோட போட்டோ அப்லோட் பண்ணுங்கன்னு கேட்குது. செல்ஃபி போட்டோவா இருக்கலாம், இல்ல வந்து நீங்க அந்த போட்டோ அப்லோட் பண்ண உடனே அது இன்னொரு செக் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, இதுல அந்த போட்டோ அப்படிங்கிறது அது வந்து ஒரு ஹியூமன் தான், அது ஒரு மனிதர் தான், வேறு எந்த போட்டோ உங்க போடல. உதாரணத்திற்கு ஏதாவது ஒரு கார் போட்டோ, ஒரு பூ போட்டோ அந்த மாதிரி எதுவும் போடல, இது வந்து ஒரு ஹியூமன் தான் அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிட்டு இந்த ரெண்டையும் சரிபார்த்த பிறகு உங்களுக்கு ஐடி கார்டு ஜென்ரேட் பண்ணி நீங்க தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினராக விட்டீர்கள். நீங்கள் எதிர்காலத்தில் எங்களுடன் நாங்க வந்து உங்களை கூப்பிடுவோம், நீங்க வந்து வாலண்டியர் பண்ண ரெடியா இருக்கீங்களா அப்படிங்கிற ஆப்ஷன் வருது. வாலண்டியர் பண்ண ரெடியா இருக்கேன் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்த பிறகு உங்களுக்கு அதோட ப்ராசஸ் முடிஞ்சிருது, கார்டு ஜென்ரேட் ஆயிடுது. அந்த கார்டு வந்து உங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை முடித்து விட்டது, நீங்கள் வந்து ஒரு உறுப்பினர் என்பதற்கான அத்தாட்சியாக அந்த கார்டு வருது. இதான் இந்த ப்ராசஸ் தான். வெப் யூசரா போனீங்கன்னாலும் இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா எகைன் வந்து நீங்க ஓட்டர் ஐடி கார்டு அப்லோட் பண்ணணும், போட்டோ அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற ப்ராசஸ். டெலிகிராமா இருந்தாலும் ஒரு பாட் இருக்கு. அந்த பாட்ல வந்து ஃபர்ஸ்ட் என்ன வருதுன்னா நீங்க செய்தி ஒன்று வருது. அந்த செய்திக்கு பிறகு இதே மாதிரியான தகவல்கள் எல்லாம் கேட்டுட்டு தகவலை சேகரிச்சுட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு ஐடி கார்டு ஜென்ரேட் ஆகுது அப்படிங்கிறதா வச்சிருக்க ப்ராசஸா இருக்கு. ஒன்னு, டெக்னாலஜியை எந்த அளவிற்கு பயன்படுத்த முடியுமோ அதே நேரத்துல எந்த முன்னாடி சொன்ன மாதிரி வேறு போலிகள் யாரும் இணைய முடியாத அளவிற்கு தமிழ்நாடு வாக்காளர் பட்டியலில் இருப்பவர்கள் மட்டுமே இணைய முடியும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை கொண்டு வந்திருக்கோம். அவங்களுடைய சம்மதம் இல்லாமல், உதாரணத்திற்கு உங்களுடைய சம்மதம் இல்லாமல் உங்களை இணைக்கவே முடியாது. ஏன்னா நீங்க வந்து எங்கள்கிட்ட வாக்காளர் அட்டை கொடுக்காம உங்களை வந்து என்னால் இணைக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா இணைக்கவே முடியாது. உங்களுடைய புகைப்படத்தை வந்து நீங்க எடுத்து நீங்க சேர்ந்தீங்கன்னா தான் உண்டு அப்படிங்கிற ப்ராசஸும் ப்ராசஸ் வைஸா அதை செட் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் இதை யாரு டிரைவ் பண்ண போறாங்க அப்படிங்கிற செய்தி முதல் நாளே வந்திருக்கும். உறுப்பினர் சேர்க்கைக்காக நாங்கள் பிரத்யேகமான ஒரு பெண்கள் தலைமையிலான அணி ஒன்று உருவாகி விட்டதுங்கிற பார்த்தோம். அவங்க மேடம் விஜயலட்சுமி அவங்க இருக்கிறாங்க, அதே மாதிரி யாஸ்மின் இருக்காங்க, அவங்க கீழே இன்னும் சில மூன்று தோழர்கள் இருக்கிறாங்க, இந்த வெவ்வேறு மாவட்டங்களை சேர்ந்தவர்கள். இவர்களுடைய பணி என்னவாக இருக்க போகிறதுனா, நாங்க வந்து தொகுதி வாரியாக நீங்க வந்து மாவட்டம் அதே மாதிரி வட்டம் அப்புறம் தொகுதி வாரியாக இங்க ஏற்கனவே நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அந்த நிர்வாகிகளுடன் சேர்ந்து இணைந்து பயணித்து இதை வந்து ஒரு மெம்பர்ஷிப் கேம்ப்ஸ் எல்லாம் எங்க போடலாம், இப்போ உங்களுடைய ஊர்ல மெம்பர்ஷிப் கேம்ப் போடணுமா அவங்க கேட்பாங்க. இந்த கேம்ப் போடணும்னு சொன்னா அதற்கு வந்து அவங்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் தேவைப்படுகிறது. இப்போ புதுசா ஒருத்தர் வர்றாரு, எனக்கு வந்து இந்த போன்ல எப்படி பண்றது தெரியாதுங்க, இந்த டெக்னாலஜி எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு உறுப்பினராக சேர விருப்பப்படுறேன்னா உங்களுக்கு பிசிக்கல் ஃபார்ம்ஸ் கொடுக்க மாட்டோம். அவங்களோட டீட்டெயில் எடுத்துட்டு வர சொல்லிட்டு ஓட்டர் ஐடி கார்டு பிளஸ் அவங்களோட போட்டோ அவங்களை எடுத்து அந்த இடத்திலேயே அவர்களுக்கு அதை செய்து கொடுக்க போகிறோம். இந்த வேலைகளும் நடக்கும். ஸோ ஒரு பக்கம் வந்து ஆன்லைன்ல எனக்கு வந்து எனக்கு தெரியும் இது எப்படி பண்றது, எனக்கே அந்த அறிவு இருக்கு அப்படின்னு பண்றவங்களும் சரி, இல்ல இது எனக்கு பற்றிய பெரிய புரிதல் இல்லைங்க ஆனா பட் ஆனா உறுப்பினராக நினைக்கிறவங்களுக்கும் ரெண்டு பேருக்குமே அந்த வேலைகள் சுமூகமாக நடக்கும். ஆன்லைன்ல இப்ப நடக்கிற வேலைகள் என்பது நேற்று இருந்து துவங்கி நடந்துகிட்டு இருக்கு. நீங்க ஆஃப்லைன்ல கேம்ப்ஸ் போட்டு மாவட்ட மாவட்டமா நடக்கிறதுங்கிறது நாளைக்கு நாளைக்கு அது துவங்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக ஒவ்வொரு தொகுதி ரீதியாக அந்த வேலைகளும் துவங்கும்.
சார், அதே நேரத்துல இந்த கேம்ப் போட போறது இந்த இன்று அல்லது நாளையில இருந்து தொடங்கும் அப்படின்னு சொன்னீங்க. அந்த அந்த விமர்சனமும் கூட வைக்கிறாங்க.
விஜய் அவர்கள் வந்து நேரடியா ஒரு கேம்ப் மாதிரி போட்டு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே கட்சி பெயரை அறிவிக்கும் பொழுதே வந்து ட்விட்டர்ல ரிலீஸ் பண்ணியிருந்தாரு.
இல்லைங்க, அதாவதுங்க
இன்னைக்குமே அதை வந்து ஒரு வீடியோவா தான் ரிலீஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி விமர்சனம் இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒண்ணு ஆஹ் பிரம்மாண்டமான மாநாடு மக்கள் சந்திப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்கிறது. நாங்க அது ரொம்ப தெளிவா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் சொல்லி சொல்லிட்டோம். நீங்க அதை விட்டுட்டு இப்ப நம்ம போட்டோம்னா கேள்வி என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, நீங்க யாருக்கு ஆதரிக்க போறீங்க, யாரை எதிர்க்க போறீங்க, இந்த கேள்விகள் தொடர்ச்சியா வந்துட்டே இருக்கு, உங்களுக்கே தெரியும். அந்த கேள்விகளுக்கு எவ்வளவுதான் பதில் சொன்னாலும் அது அது வரதான் செய்யும். அது ஒவ்வொரு கட்சியும் சில பேர் சில கட்சிகளே முன் வந்து கூட எங்கள்கிட்ட நீங்க ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி கேட்கலாம். இப்ப விசிக தலைவர் தொல் திருமாவளவன் சொன்னாரு, அவங்க ஏதாவது நிலைப்பாடு அறிவிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஓப்பனா சொல்றாங்க. நம்ம ரொம்ப தெளிவா சொல்லிட்டோம், இல்லைங்க எங்களுடைய தோழர்கள் தொண்டர்கள் மிக தெளிவாக இருக்கிறாங்க, அவங்களோட மனசாட்சிக்கு யார் சரியாக இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வாக்களிப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யாருக்கு வாக்களிச்சாங்களோ, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் யாருக்கு வாக்களிச்சாங்களோ அவங்க ஏதாவது ஒரு அடிப்படையில ஒரு முடிவுக்கு வராங்க இல்லையா, அதே தொடருவாங்க அப்படின்னு நம்ம சொன்னாலும் இது மறுபடியும் மறுபடியும் கேட்கப்பட்டு கொண்டே உள்ளது. ஒண்ணு. அதனால நம்ம வந்து மக்கள் சந்திப்புகளை மிக தெளிவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் நடத்துவோம். அதை தாண்டி இந்த இந்த டெக்னாலஜியை ரொம்ப சரியா தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறோம்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சரியா பயன்படுத்துறோம். நீங்க அல்டிமேட்டா நேற்றைய நோக்கம் என்ன? மெம்பர்ஷிப் டிரைவை ஸ்டார்ட் பண்றோம். எங்களோட இலக்கு என்பது ரெண்டு கோடி. அந்த ரெண்டு கோடி அடைவதற்கு என்ன வழிகள்னு பார்க்கும் பொழுது சிம்பிளா அவர் போட்ட வீடியோனாலேயே நேத்து கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ஹிட்ஸ் ஏற்பட்டிருக்கு. நான் சொல்றது டெலிகிராம், வாட்ஸ்அப், வெப் யூசர், இந்த மூணு பேர் சேர்ந்து நீங்க சில செய்திகளை பார்த்திருப்பீங்க. நீங்க வந்து இருபது லட்சம் பேர் முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிறது அது வெப் யூசர்ல மட்டும். நீங்க அது இல்லாம டெலிகிராம் மூலியமாகவும் வாட்ஸ்அப் மூலியமா மொத்தம் நாற்பது லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் நேற்று முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்க அதனாலதான் வந்து சில இடங்கள்ல அவங்களால உறுப்பினராக முடியாம கிராஷ் ஆன விஷயங்களும் பார்த்து கொண்டிருந்தோம். இது மட்டும் அல்லாமல் கேரளால இருந்து மட்டும் நேற்று பதினெட்டாயிரம் பேர். நான் கேரளான்னு சொல்றது மலையாளம் ஸ்பீக்கிங் மக்கள், அவங்க வந்து இங்க தமிழ் பேசக்கூடியவர்கள், ஆனா என்கிட்ட ஓட்டர் ஐடி கார்டு வந்து கேரளால தான் இருக்கு அப்படின்னு பேசுறவங்க அவங்க பதினெட்டாயிரம் பேர் இதை முயற்சி பண்ணாங்க. அவங்களால உறுப்பினராக முடியாது, ஏன்னா அவங்கள்ட்ட வந்து தமிழ்நாட்டை சார்ந்த வாக்காளர் அடையாள அட்டை இல்லை. மும்பையில இருந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேர் முயற்சி பண்ணிருக்காங்க, ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேர் முயற்சி பண்ணிருக்காங்க. அவர்களால் உறுப்பினராக முடியாது, ஏன்னா அவங்கள்ட்ட தமிழ்நாட்டு வாக்காளர் அட்டை இல்லை. அதே நேரத்துல யுஎஸ்ல இருந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர் முயற்சி பண்ணாங்க. அவங்க தமிழ்நாட்டு வாக்காளர் அட்டை வைத்திருப்பவர்கள். அவர்கள் மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கும் கார்டு ஜென்ரேட் பண்ணி அதை கொடுத்துட்டோம். இந்த ஆப்போட ஃபங்க்ஷனாலிட்டி எப்படின்னு கேட்டீங்கன்னா மூணு நிமிஷம் நூத்தி எண்பது செகண்ட்ல பத்தாயிரம் கார்டு ஜென்ரேட் பண்ண முடியும். நீங்க பாருங்க, நான் சொன்ன இந்த ப்ராசஸ் பாத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய ஓட்டர் ஐடியை போட்ட பிறகு அது போயிட்டு அந்த தகவலை நம்மளுடைய வாக்காளர் பட்டியல இருந்து ஃபெச் பண்ணி எடுத்துட்டு வந்து இந்த வேலைகளை செய்யுது. நூத்தி எண்பது செகண்ட்ஸ்ல மூணு நிமிடத்துல நம்ம வந்து பத்தாயிரம் கார்டு ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கோம். நேற்று நடந்துச்சு. ஒரே நேரத்துல நேற்று பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் ஃபுல்லா போய் உள்ள முயற்சி பண்றாங்க. உடனே கார்டு எடுக்கணுங்கிற ஆர்வத்துல எல்லா தரப்பு மக்களும் முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. அதனாலதான் பல இடங்கள்ல இது வந்து ஒரு கிராஷ் ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. சோ இந்த தொழில்நுட்பத்தை மிகச் சிறப்பாக பயன்படுத்துகிறோமா அங்கிற தாண்டி மிக சரியாக பயன்படுத்துகிறோமான்னு கேட்டீங்கன்னா ஆம், மிகச் சரியாக பயன்படுத்துகிறோம். ஒரு பெரிய கூட்டம் போட்டு அங்கே வந்து ஃபார்ம் கொடுத்து, இந்த ஃபார்ம் கொடுத்தவொடனே ஒருத்தர் என்ன நினைப்பாரு, ஓகே எனக்கு ஒரு பொறுப்பு வேணும், நான் அந்த பொறுப்புக்காக நான் வந்து சில பேரோட ஃபேக் பேர் கூட போடுறேன், ஏதோ ஃபேக் ஐடிஸ் கூட நான் கிரியேட் பண்றேன் அப்படிங்கிற வேலைகள் செய்வார். அதெல்லாம் இருக்கக்கூடாது. இங்கே உண்மையிலேயே யார் வந்து ஆர்வத்தோடு அந்த வேலை செய்வார்களோ, யார் வந்து மனம் வந்து எங்களுடைய உறுதிமொழி படித்து விட்டு அதற்கு நாங்க ஓகே ரொம்ப சரியா இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அவங்கள வாங்கன்னு சொல்லி தான் நம்ம மனம் வந்து அழைக்கிறோம். ஸோ அந்த வேலையை பொறுத்த வரைக்கும் தொழில்நுட்பத்தை மிகச் சரியாக பயன்படுத்துகிறோம்னு நினைக்கிறேன். நீங்க அதை தாண்டி மெம்பர்ஷிப் டிரைவ்ங்கிறது நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா ஊர்களிலும் எல்லா தொகுதிகளிலும் தொடர்ச்சியாக நடக்கத்தான் போகிறது. அதுக்காக தான் வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வேற எந்த ஒரு கட்சியிலையும் மெம்பர்ஷிப்புக்காக ஒரு டீம்லாம் போட மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் சும்மா கதை சொல்லுவாங்க, ஒன்றரை கோடி ரெண்டு கோடி கதை சொல்லுவாங்க. நாங்க அந்த மாதிரி கதை சொல்ல போவது கிடையாது. உண்மையிலேயே அத்தன்டிகேட் பண்ணி இத்தனை மெம்பர்ஸ் உருவாயிருக்காங்க அப்படிங்கிற நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு வெகு விரைவில் இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு வரும்.
சார், அதே நேரத்துல உறுதிமொழி மட்டும்தான் சொல்லியிருக்கீங்க. ஆனா கட்சியோட கொள்கையோ கொடியோ இன்னும் மற்ற விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஆனா அதற்குள்ளேயே உறுப்பினர் சேர்க்கை செய்வதற்கான முக்கியமான காரணம் என்ன சார்?
இல்ல ஒண்ணு நீங்க உறுதிமொழி மட்டும் கிடையாது, முதல்ல வந்து அறிக்கையிலேயே சில விஷயங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற நீங்க பாத்தீங்க. நீங்க அதை வச்சே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நினைச்சுக்கிறாங்க. பிளவுபடுத்தப்பட்ட அரசியல், அது மத பிளவு சில பேர் எடுத்துக்கிறாங்க, சில பேர் ஜாதிய பிளவுன்னு எடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிறாங்க. நீங்க அதையெல்லாம் தாண்டி பல விஷயங்கள் பேசப்பட்டுள்ளது. இது வந்து இது யாருக்கு எதிரான கட்சி யாருக்கு ஆதரவான கட்சிங்கிறத விட இது முதன்மை சக்தியாக வரணும், மக்கள் சக்தியோட சேர்ந்து முதன்மை சக்தியாக வர வேண்டும் அப்படிங்கிறதா. யாருக்கும் வந்து இது ஆல்டர்னேட்டா வரணும் அப்படிங்கிற இவங்களுக்கு மாற்று சக்தி அவங்களுக்கு மாற்று சக்தியா வரல. அதுல வந்து சொல்லப்பட்ட விஷயங்களை புரிந்து கொண்டவர்கள் தான் வருகிறார்கள். நீங்க வந்து ஒரு ரசிகர்களாக இருப்பவர்கள் மட்டும்
அது சார், அது ஒரு கொள்கையா அறிவிச்சிருந்து இந்த கொள்கையை தான் நாங்க பின்பற்ற போறோம், இதை பிடித்தவர்கள் எங்களை ஃபாலோ செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா இன்னும் அது ப்ராப்பரா இருந்திருக்கும்ல
இல்லைங்க இல்லைங்க நீங்க வந்து அன்னைக்கு கொடுத்தது என்பது ஒரு மூன்று பக்க அறிக்கை. அந்த மூன்று பக்க அறிக்கையில சொல்லப்பட்ட செய்தி என்பது கட்சியை நாங்க துவங்கிட்டோம், எந்த பாதையில பயணிக்கிறோம் அப்படிங்கிற வழிகாட்டுதல் இருக்கு. ரொம்ப டீட்டெயிலான பாலிசி புக்கு இல்ல ரொம்ப டீட்டெயிலான கொள்கை பிரகடனம் என்பது நிச்சயமாக வெளியிடப்படும். நீங்க வந்து ஏன்னா எல்லா பிரச்சனையும் பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீங்க மாநில உரிமைகள்னு கேட்டீங்கன்னா நீங்க டக்கு நீட்டு குறித்து என்ன உங்களுடைய உங்களுடைய விளக்கம் என்னன்னு கேட்பீங்க. நீங்க காவிரி பிரச்சனை உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்பீங்க. மேகதாதுல என்ன பிரச்சனை என்ன நிலைப்பாடுன்னு கேட்பீங்க. இப்படி எல்லா பிரச்சனைக்கும் ரொம்ப டீட்டெயிலா ஒர்க் பண்ணி நாங்க வச்சிருக்கோம். எதுவுமே வந்து புதுசா இனிமேல் கிரியேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அதை ரிலீஸ் பண்றதுக்கான நேரம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாடாளுமன்ற தேர்தல் தான். அதற்கு முன்னாடியே ரொம்ப பிரீஃபா இது வந்து புரிஞ்சுக்கிறவங்க ஓகே இதை இதை நோக்கி தான் பயணிக்க போறோம், நீங்க பிளவுபடுத்தப்பட்ட அரசியல் சொல்லும் விஷயங்கள் மூலியமாக இதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம், தமிழ்நாட்டு மக்களின் மாநில உரிமைகளை பேசும் கட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்வதன் மூலியமாக இதை புரிந்து கொள்கிறோம்னு புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? அவங்க ரொம்ப தெளிவாக தான் இருக்கிறாங்க. ஓகே இந்த இந்த பாதையில தான் இது பயணிக்க போகுது, அப்ப இந்த கட்சியில நம்ம உறுப்பினராக சேரலாம். நீங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் நிலைப்பாடு, ஏன்னா தினம் தினம் ஏதாவது நடந்துட்டே தான் இருக்க போகுது. இப்ப நேற்று பார்த்தோம் ஒரு பாலியல் வன்புணர்வு நடந்துச்சுங்கிற பார்த்தோம், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நடந்துட்டு இருக்குங்கிற பார்க்கிறோம். ஏதாவது ஒரு சிக்கல் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு பிரச்சனைக்குமான நிலைப்பாடு என்பது கண்டிப்பாக அது ஒவ்வொரு நாளும் வந்துட்டு தான் இருக்கும். நாங்க அது வரைக்கும் வெயிட் பண்ண விரும்பல. நாங்க இது எந்த பாதையில பயணிக்குதுங்கிற தெளிவு எங்கள்கிட்ட இருக்கு. அதை அதை நோக்கி நாங்க வர்றோம் அப்படிங்கிறதா இந்த மக்கள் நேற்று உறுப்பினராக முயற்சி செய்த ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு லட்சம் மக்களுடைய செய்தியாக நான் பார்க்கிறேன்.
சார். நீங்க இந்த விஷயங்கள்லாம் சொன்னதுனால கேட்கிறேன். இப்ப Jaffer Sadiq அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க ஆஹ் ஜெய்ப்பூர்ல. ஆஹ் இந்த விஷயங்களை பாக்குறீங்க, டிவிக்கு நிலைப்பாடு என்ன? இது இது வரைக்கும் அதை பத்தின எந்த கருத்தும் தெரிவிக்கல. அதனால
இல்லைங்க, நீங்க ஒண்ணு எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து கடைசியா அந்த கூட்டம் முடிந்த பிறகு இது நிலைப்பாடுகள் குறித்து பேசும் பொழுது எங்களுடைய ஆதரவாளர்களாக நான்கு பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட நிலைப்பாடுகள் கேட்டுன்னு சொல்லி சொன்னாங்க.
எங்க கட்சி எங்க கட்சியில எங்களுக்குள்ள இந்த நான்கு ஆதரவாளர்களுக்குள்ள பொதுச் செயலாளர், தலைவர் இவர்களுக்குள்ள ஒரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நிலைப்பாடு எடுக்கிறோமானா ஆமா எடுக்கிறோம். அவங்களோட வழிகாட்டுதல் இருக்கு. இப்ப நான் வந்து இப்ப Jaffer Sadiq பிரச்சனைக்கு வர்றேன். ஆனா எல்லா பிரச்சனைகளுக்கும் இது வரைக்கும் நாங்க எல்லா யூடியூப் தளங்கள்லையும் இல்ல வந்து மீடியா தளங்கள்லையும் பிரச்சனைகளுக்கான நிலைப்பாடுகள் நாங்கள் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். அது அவருடைய வழிகாட்டுதல் படி, தலைவரின் வழிகாட்டுதல் படி, பொதுச் செயலாளர் வழிகாட்டுதல் படி நடந்து கொண்டிருக்கிறது. நீ Jaffer Sadiq பிரச்சனை கேட்டீங்கன்னா நிச்சயமாக இது வந்து இன்னும் இன்னும் சொல்லப்போனா ஒரு மூன்று வருடமாக அது வந்து டெல்லி போலீஸா இருக்கலாம் இல்ல இவங்களா இருக்கலாம், எப்படி இதை கோட்டை விட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இதுலயே ஆஸ்திரேலியால இருந்தும் நியூசிலாந்துல இருந்தும் நமக்கு செய்தி வந்த பிறகுதான் நீங்க வந்து அந்த சத்துமாவுலையும் மற்ற விஷயங்களையும் இவங்க இந்த போதைப் பொருளை கடத்தி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு இவர் ஒரு போதைப் பொருள் கடத்தல் மன்னனாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறதும், ஒரு அயலக அணியில இருக்கிற ஒரு முக்கியமான புள்ளியாக திமுக இருக்கிறாருங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கிறது. அதை விட தாண்டி அதிர்ச்சி அடைஞ்சிட்டீங்கன்னா அவர் சிஎம் பக்கத்துல நின்று போட்டோ எடுக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் பக்கத்துல நின்று போட்டோ எடுக்கிறாரு, கனிமொழி அவர்கள் பக்கத்துல நின்று போட்டோ எடுக்கிறாரு, உச்சபட்சமாக டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் பக்கத்துல நின்று போட்டோ எடுத்துட்டு இருக்காரு. இது வந்து பெரிய இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் நாங்க சொல்றோம். இது எவ்வளவு பெரிய இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் பாருங்க. நீங்க வந்து அப்ப இன்னொரு, அதாவது சிஎம் பக்கத்துல நின்று போட்டோ எடுக்கிறது யாருன்னா ஒரு போதைப் பொருள் கடத்தல் மன்னன். நீங்க அடுத்து முதலமைச்சரா சொல்ல போகிற உதயநிதி ஸ்டாலின் பக்கத்துல போட்டோ எடுக்கிற போதை கடத்தல் மன்னன், டிஜிபி பக்கத்துல நிக்கிறார், அவர் யாருன்னு கூட எங்களுக்கு தெரியாது. திமுக இன்னொரு செய்தி என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, காசு வச்சிருக்கியா நீ என் பக்கத்துல போட்டோ எடுத்துக்கலாம். Jaffer Sadiq ஏன் வந்து ஒரு திடீர்னு வந்தாரு ஒரு ஒரு பொறுப்பு கொடுத்து ஏன் வந்து சிஎம் பக்கத்துல போய் கூட்டிட்டு போறீங்கன்னா, சார் இவர் நல்லா காசு கொடுப்பாரு, இவருக்கு எந்த வழியில காசு வருதுன்னு திமுக தலைவரும் கேட்கறது இல்ல, உதயநிதி ஸ்டாலின் கேட்கறது இல்ல, கனிமொழி யாருமே கேட்கறது இல்ல. காசு கொடுப்பானப்பா ஓகே நம்ம கட்சியில சேர்த்துக்கலாம், நிறைய காசு வச்சிருக்கானா, நமக்கு எந்த வழியில காசு இருந்தாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. நீங்க ஒரு பக்கம் கஞ்சா வேட்டை ஒன், கஞ்சா வேட்டை டூ, கஞ்சா வேட்டை த்ரீ நடத்துவீங்க, ஒரு பக்கம் நடத்திட்டு இருக்கீங்க. ஆனா இன்னொரு பக்கம் வந்து என்ன நடந்துட்டு இருக்கு, மெத்து வரைக்கும் கடத்தி இவன் அடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்கான். அந்த அளவிற்கு மோசமான நபர்களை இந்த கட்சி வைத்திருக்கும். அது ஒரு தலைமைகள் எந்த விதமான கவலை, ஒரு ஒரு திமுக அடிமட்ட தொண்டன் எப்படி யோசிப்பான்? அப்ப காசு இருந்தா இந்த கட்சியில தலைவர் பக்கத்துல ஈஸியா போய் நிக்கலாம். நம்ம காசு இல்லாத காரணத்தினால நம்ம தலைவர் இன்னைக்கு பார்க்கவே முடியாது. அப்படிதான் அவனுக்கு சொல்கின்ற செய்தி. இது இது எப்படி உருவான கட்சி, இது இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்குன்னு பாருங்க. ஏன்னா அவர் வந்து தேர்தல் தேர்தல் ஃபண்ட் பண்ணும்.
காசுக்காக மட்டும்தான் திமுக அவரை சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
வேற வேற என்ன காரணம் நீங்க சொல்லுங்க. நீங்க வந்து ஒருத்தருக்கு இவ்வளவு, அதாவது இவ்வளவு easy access to C M, easy access to Udhayanidhi Stalin, easy access to Kanimozhi, easy access to D G P. இது என்ன, நீங்க வந்து அவர் சிற்றரசு சிற்றரசு வந்து அவருடைய கொரியர் ஆபீஸா செக் பண்ணாங்கிற பார்த்தோம். நீங்க அயலகணியில ஒரு பொறுப்புக்கு வர்றாருங்கிறத பார்க்கிறோம். இது எப்படி அவ்வளவு எளிதா வாழ்க்கை நடக்குமா? இப்ப நீங்க வந்து உதாரணத்துக்கு நீங்களே போய் சேரீங்க கட்சியில, நீங்க வந்து ரொம்ப ஒரு பொருளாதாரத்தில் வந்து அவ்வளவு எல்லாம் சிறப்பா இல்ல, உங்களை அவ்வளவு ஈஸியா கொண்டு போய் முதலமைச்சர் பக்கத்துல நின்னு சார் இவர் நம்ம கட்சியில சேர வந்திருக்காரு, இணைய வந்திருக்காரு, இவரோட போட்டோ எடுப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது, கதவுகளே திறக்காது. Jaffer Sadiq ஏன் கதவுகள் திறக்குதுன்னா அவர் வந்து எல்லாத்தையும் பாத்துக்குவாரு, எலெக்ஷன் கூட ஃபண்ட் பண்ணும். இன்னும் சொல்ல போனா இவர் இப்ப மாட்டாம இருந்தா திமுக சீட்டு கூட கொடுத்திருப்பாங்க. ஒரு சீட்டு கொடுத்து ஓகே நீ ஏன் நிக்கிறியா, அப்ப ராமநாதபுரம் நின்னுக்கப்பா, அங்கேதான் உனக்கு கடத்தல் பண்ற ஈஸியா இருக்கும் கூட நீ கொடுத்தாலும் கொடுத்திருப்பாங்க. அந்த அளவிற்கு தான் இன்னைக்கு இந்த கட்சியில காசு இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் சொல்லிட்டே இருக்காங்க. இவங்க எங்க ராம் ராம்நாட்ல ஒரு தடவை ஜே கே ரித்தீஷ் இல்லையா, நீங்க ஜே கே ரதீஷ் இதுக்கு முன்னாடி திமுக என்ன உழைச்சாரு, என்ன வேலை பார்த்தாரு, என்ன கள செயல்பாடு செய்தாரு? அவர் அவருக்கே சீட்டு கொடுத்தார் கலைஞர். ஏன்னா அவர் நிறைய காசு வச்சிருக்காரு, அவ்வளவுதான், சிம்பிள், அவ்வளவுதான். இது இந்த கட்சியில ஒரு காலத்துல ரொம்ப உண்மையிலே கட்சிக்காக கடுமையாக வேலை செய்தவன் வந்து அறிவாலயம் நோக்கி வந்தா அவனுக்கு வந்து சீட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. நீங்க முதல் கேள்வி என்ன கேட்டு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு நீங்க நிறைய பேர் விருப்ப மனு போட்டிருக்காங்களா? இந்த விருப்ப மனு போட்டவங்களுக்கு இன்டர்வியூ பண்ண போறீங்களா? முதல் கேள்வி என்ன கேட்பீங்க? உங்களோட பேங்க் பேலன்ஸ் எவ்வளவுப்பா? இந்த தேர்தலுக்கு நீங்க பத்து கோடி செலவு பண்ணணும், பேங்க் பேலன்ஸ் அஞ்சு கோடி வச்சிருக்கியா? இன்னொரு அஞ்சு கோடி வந்து கட்சி கொடுத்தாலும் கூட கொடுக்கும், நீங்க வந்து ரெடியா இருக்கியா? இல்ல அவ்வளவு இல்ல, அப்புறம் எதுக்கு நீ உள்ள வர்ற? ரெண்டு கேள்விதான் கேட்கப்படும். ஒண்ணு, நீ எந்த ஜாதி, நீ எந்த இந்த சமூகத்தை பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர், உன்னுடைய தொகுதியில இருக்கிற பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவனா நீ இருக்கியா, நீ காசு எவ்வளவு செலவு பண்ணுவ? ரெண்டுக்கும் பதில் சொல்லிட்டான்னா உனக்கு எம்பி சீட்டு. ஒரு ஏழை யாராவது, நான் திமுக அதிமுக ரெண்டுமே சொல்றேன், ஒரு ஏழை யாராவது நாளைக்கு நல்ல கட்சிக்கா வேலை பார்த்திருக்காருங்க, நிறைய மக்கள் செல்வாக்கு இருக்குங்க, இவருக்கு சீட்டு கொடுங்கன்னு யாராவது இந்த நாற்பது பேர் நிற்க போகின்ற யாராவது ஒருத்தராவது நிற்க வைக்க முடியுமா? முடியவே முடியாது. திமுக அதிமுக எல்லா கட்சியும் அப்படி ஆயிடுச்சு. சில கட்சிகள் பெரிய கட்சிகள் அவங்க பணம் கொடுக்குறாங்க, சின்ன கட்சிகள்ல வந்து அது நடக்க மாட்டேங்குது. சோ ஓவராலா பணம் இருந்தால் இன்னைக்கு அரசியலை நோக்கி வாங்க அப்படிங்கிறதா இவர்கள் சொல்கின்ற செய்தி. ஒரு காலத்துல ரொம்ப நீங்க எம்ஜிஆர் காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, அவர் ஒரு சைக்கிள் கடை ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாருங்க, அவர் சின்ன ஹோட்டல்ல வேலை பார்த்தாருங்க, அவருக்கெல்லாம் தலைவர் கொடுத்தாரு. அதெல்லாம் ரொம்ப காலம் மாறி ரொம்ப தூரம் பயணிச்சு வந்துட்டோம். அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எவ்வளவு சொத்து வச்சிருக்காங்க பாரு, ஓகே சீட்டு கொடுக்கலாம். இப்ப ஜாபர் சாதிக்கு அவங்க சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓகே காசு இருக்கா உள்ள வரலாம், நாங்க எதை பத்தி கவலைப்பட மாட்டோம், நாங்க இன்டெலிஜென்ஸ் வந்து அதை பத்திலாம் உன்னை பத்தி செக் பண்ணாது, இன்டெலிஜென்ஸ் கம்ப்ளீட்டா ஃபெயில் ஆகும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கோம். நீங்க இன்னொன்னு இந்த மெத்து வந்து பாருங்க, இப்ப நீங்க அவரை பிடித்த பிறகு மதுரையில மெத்து மாட்டுது. இதற்கு முன்னாடி ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி கன்னியாகுமரியில மெத்து மாட்டிருக்கு. நீங்க ஒரு பக்கம் கஞ்சா வேட்டை கஞ்சா வேட்டைன்னு அதுக்கு நீங்க வேலை பார்த்தீங்கல்ல, இந்த மெத்து உள்ள வந்திருக்கு, இது எந்த ரூட்ல வருது, எந்த சோர்ஸ்ல வருது, இது எப்படி வந்துச்சு அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் தமிழக காவல்துறை எத்தனை வழக்குகளை பிடிச்சு சொல்லுவாங்க. உடனே நாங்க கஞ்சாவில ஈடுபட்டவங்கள பல பேர் சொத்துக்களை முடக்கியிருக்கோம், பல பேரை கைது பண்ணிருக்கோம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெத்து மாதிரியான விஷயங்கள் வந்ததில் என்ன நடவடிக்கை திமுக இது வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்திருக்கிறது கேள்வி கேட்டீங்கன்னா அதுக்கு பதிலே இல்லை. அப்ப இதுவும் ஜாஃபர் சாதிக் மூலியமா வந்திருக்கலாம். நீங்க வந்து ரொம்ப பெரிய அளவுல இங்க வராட்டி கூட இதுவும் வந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கு திமுக எடுத்த நடவடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே கிடையாதுன்னு தான் பார்க்கணும். மூணு வருஷம் பெரிய ஃபெயிலியர் இருக்கு. அது போத் இது வந்து Delhi Delhi government, I mean Delhi போலீஸோட ஃபெயிலியர், நார்கோட்டிக்ஸ் பியூரோட ஃபெயிலியர், தமிழ்நாடு கவர்மெண்டோட தமிழ்நாடு அரசோட ஃபெயிலியர், டோட்டல் ஃபெயிலியர். இந்த மெத்து மூலியமாக எவ்வளவு இளைஞர்களுடைய வாழ்க்கை சீரழிந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா பல இளைஞர்களோட வாழ்க்கை தொடர்ச்சியா சீரழிந்து கொண்டே இருக்கிறது. இது வந்து நீங்க பணக்காரர்கள் மட்டும்தான் பயன்படுத்துறாங்க, ரொம்ப பெரியவங்க இல்ல, எல்லோருமே வாங்குறாங்க. இந்த சிந்தட்டிக் ட்ரக் வந்து அவ்வளவு போதை கொடுக்குதுன்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொருத்தனும் பொருளாதார பின்தங்கி கூட எப்படியாவது வாங்கி இதை அடிக்க முடியாதாங்கிற அளவுக்கு இன்னைக்கு மாறிட்டு இருக்காங்கிறத பார்க்கணும். ஸோ இது வந்து உண்மையிலே இது வந்து ஜாஃபர் சாதிக்கு முன்னாடி பிடிச்சிருக்கணும். திமுக சொல்கின்ற செய்தி இதுவாகத்தான் இருக்கிறது. இதெல்லாம் மாறணும் தான் நம்ம பார்க்கணும்.
இப்ப நீ நீங்க பதிவு செய்த விஷயங்கள் எல்லாமே டிவிகேவினுடைய நிலைப்பாடா தானே சார் பார்க்கலாம்?
கண்டிப்பா இது அதாங்க சொல்றேன். இப்போ இந்த பிரச்சனை வந்த பிறகு எங்களுக்குள்ள கலந்துரையாடல், அதாவது நான்கு ஆதரவாளர்கள், பொதுச் செயலாளர், தலைவர்களுக்குள்ள கலந்துரையாடல் வருகிறது. தலைவர் வந்து இந்த பாதையில பயணிக்கணும், இதுதான் நம்மளோட நிலைப்பாடுங்கிற தெளிவா சொல்கிறார். இது வந்து ஜெகதீஸ்வரன் என்கிற தனிநபருடைய நிலைப்பாடு கிடையாது, இது தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடு தான். எல்லா நீங்க எல்லா பிரச்சனைகள் குறித்து கேள்வி கேட்டீங்கனாலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் எங்களிடம் நிலைப்பாடு இருக்கிறது, அங்க ரெடியா இருக்கும்.
ஏன்னா எல்லாருமே நாங்க தினம் தினம் பேசுறோம். ஒரு ஒரு செய்தி ஒரு ஒரு சமூகத்துல தாக்கம் ஏற்படுத்துதா உடனடியா பேசுறோம். நீங்க இந்த பாலியல் குற்றம் ஒண்ணு நடந்ததா, நீங்க புதுச்சேரியில இவ்வளவு மோசமாக நடந்ததா, அது தலைவரும் ரியாக்ட் பண்ணாருங்கிறத பார்த்தோம். அதை தாண்டி நம்மளோட நம்மளோட ரியாக்ஷன் என்ன, நம்மளோட நிலைப்பாடு என்னங்கிறத நாங்க தொடர்ச்சியா பேசுறோம். அதன் பேசுவதன் அடிப்படையில தான் உங்க செய்தியை நான் பகிர்ந்துக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.